பிறந்த நாளை ஒவ்வொரு வருடமும் இப்படித்தான் கொண்டாடுறீங்களா? இனி மறந்தும் இந்த தப்ப செய்யாதீங்க. இந்த உலகத்தில் பிறந்த எல்லோருக்குமே ஒவ்வொரு வருடமும் பிறந்த நாள் வருவது வழக்கம். பிறந்த தினத்தை புது ஆடை அணிந்து கேக் கட் பண்ணி குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். இதுதான் நம் பிறந்த நாள் அன்று செய்யும் வழக்கம். எல்லார் வீடுகளிலும் இப்படித்தான் நடக்கிறது. அதிலும் குழந்தை பிறந்து முதல் பிறந்த நாளை இப்போதெல்லாம் பெரிய விசேஷமாகவே கொண்டாடுகிறார்கள். சொந்தம் பந்தம் அனைவருக்கும் சொல்லி இன்விடேஷன் அடித்து மண்டபம் பிடித்து கல்யாணத்தை எப்படி கொண்டாடுவார்களோ அதுபோல பிறந்த நாளையும் கொண்டாடுகிறார்கள். ஆனால் நாம் ஒவ்வொரு வருடமும் பிறந்த நாளன்று ஒரே தவறை தான் செய்து கொண்டு செய்திருக்கிறோம். அப்படி செய்த தவறு எந்த மாதிரி எல்லாம் நாம் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும், எப்படியெல்லாம் பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்று சில பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. அதனை பின்பற்றினால் நாம் மேன்மேலும் சிறப்பாக இருக்கலாம். பிறந்த நாள் அன்று நாம் செய்யக்கூடாதது நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, சிக்கன் மட்டன் மீன் போன்ற உயிர் உளவிகளை கொன்று சாப்பிடக்கூடாது. பிறந்த நாள் அன்று இறந்த வீடுகளுக்கு செல்லக்கூடாது, தவறான செயல்கள் எதிலும் ஈடுபடக்கூடாது. இன்று முக்கியமான விஷயம் என்னவென்றால் பிறந்த நாள் அன்று நாம் கேக் கட் பண்ணுவோம். அப்பொழுது மெழுகுத்திரியை ஏற்றி அதை ஊதி அணைத்து விட்டுதான் பின்பு கேக் கட் செய்வோம். அது நம்முடைய கலாச்சாரம் கிடையாது, அது ஆங்கிலேயர்கள் கலாச்சாரம். நம் கலாச்சாரத்தில் விளக்கு ஏற்றும் தான் செய்வோம், விளக்கை அணைத்து அதை கொண்டாட மாட்டோம். அதனால் இனிமேலாவது நாம் கேக் வெட்டுவதற்கு முன்பு மெழுகுத்திரியை அணைத்து பிறந்த நாளை கொண்டாட வேண்டாம். பிறந்த நாள் அன்று முக்கியமாக முதலில் செய்ய வேண்டியது தாய் தந்தை காலில் விழுந்து வணங்கி விட்டதால் பின்பு அடுத்த வேலையை பார்க்க வேண்டும். அடுத்ததாக கடவுளிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். பின்பு முக்கியமாக செய்ய வேண்டியது சாப்பிடக்கூடிய கஷ்டப்படுபவர்களுக்கு நாம் உணவு வாங்கி கொடுத்து அவர் மனதார நம்மளை வாழ்த்த வேண்டும். அப்பொழுதுதான் நம் பிறந்த நாள் முழுமை அடைகிறது. நாம் மட்டுமே வீட்டில் எல்லாத்தையும் கேக் கட் பண்ணி சாப்பிட்டு மகிழ்வதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். அப்போதுதான் நம்முடைய பிறந்த நாள் நன்றாக அமைகிறது. உணவு வாங்கி கொடுக்கும்போது அந்த உணவை உண்டுவிட்டு அவர் நீ மனதார வாழ வேண்டும் என்றும் நன்றாக வாழ வேண்டும் என்றும் சொல்லும் ஒரு வார்த்தையில்தான் நம் மொத்த பிறந்த நாள் பரிசு அடங்கியிருக்கிறது. இதனால் நான் எல்லோருமே இனி பிறந்த நாளை இப்படி கொண்டாடுவோம். நமக்கே நாமே கேக் செய்து நம் குடும்பமே சாப்பிடுவதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் முடிந்தவரை நாம் பிறருக்கு உதவி செய்து உதவி செய்வோம்.
பிறந்த நாள் அன்னைக்கு நகம் வெட்டுறது, முடி வெட்டுறதெல்லாம் செய்யாதீங்க. நம்ம அம்மா அப்பா காலில் முதல்ல நம்ம விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும், அதுதான் சிறப்பு. வீட்டில் இருக்கிற சாமிக்கு பூவெல்லாம் நிறைய போட்டுட்டு நம்மளால் முடிஞ்சது ஸ்வீட்டு நான் இல்லை வாங்கின்னு வந்து வச்சுக்கிட்டோம், சாமிக்கு அதை நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை வந்து பிறந்த நாள் யாருக்கோ அவங்க வாயில் அந்த முதல் முதல்ல அந்த ஸ்வீட்டை போட்டுக்கின்னு அடுத்து தான் நம்ம கோயிலுக்கு போகலாம். கேக் வெட்டலான்னு சொல்லிட்டு மெழுகுவர்த்தியெல்லாம் ஏற்றணும். மேல்நாட்டு கலாச்சாரம் அது மெழுகுவர்த்தி ஏற்றுறது. நம்ம கலாச்சாரம் வந்து விளக்கு ஏற்றுறது தான், அணைக்கக்கூடாது. ஆசையாக இருந்தால் கேக் ஒன்றா வெட்டிடலாம், விளக்கு வந்து ஊதக்கூடாது, அது தவறு. விளக்கு ஏற்றி தான் நம்மளுக்கு பழக்கம். ஒருத்தருக்காவது அன்னைக்கு தானே நம்ம எதனா சாப்பாடு வாங்கி கொடுத்தோம்னா அவங்க சொல்லுவாங்க, அப்பா புண்ணியவானே, உன் பிறந்த நாளுக்கு இன்னைக்கு நான் வயிறார சாப்பிட்டேன்ப்பா, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த வாழ்த்து நம்மளுக்கு போதும். நம்மளுக்கு நாமே பிறந்த நாள் சாக்லேட் கொடுத்துக்கணும், கேக் வெட்டின்னு கொண்டாடுறது பெருசு கிடையாது. ஒருத்தர் வாயாலேருந்து நம்மளை வாழ்த்துனாங்கன்னா அந்த பிறந்த நாள் தான் நம்மளுக்கு சிறப்பான பிறந்த நாளாக ஆகும். நம்பிக்கையுடன் உங்கள் செல்வி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.